இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் கடைசி கட்ட தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆஹ் டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி நடைபெற இருந்த தடைப்பட்ட அந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பத்திரிகைகள் வாயிலாக நான் அதை தெரிந்து கொண்டேன். எப்பவுமே பாத்தீங்கன்னா இது போன்ற தேர்தல்கள் நடக்கும் பொழுது அங்க இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆஹ் ஆத்தரைஸ்டு, அதாவது அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய அந்த எல்லா லோகோ எல்லாம் போட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. ஆனா தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தியாக இது வெளிவந்திருக்கிறது. ஸோ இப்ப நான் சொல்றதுலயே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் புரியும். பத்திரிகை செய்தி என்பது பாத்தீங்கன்னா எல்லாருமே போடலாம். இப்ப நீங்க சொன்னாலும் போடுவாங்க, நான் சொன்னாலும் போடுவாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்துகின்ற அந்த அமைப்பு தான் என்ன பண்ணும், வெளியிடும். இல்லாட்டா நிர்வாகி என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. ஸோ இதுல கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி எனக்கு வருது. ஆஹ் உண்மையிலே பாத்தீங்கன்னா இந்த இறுதிக்கட்ட தேர்தல் வந்து நாம் அனைவரும் எதிர்பார்த்தது. நான் வந்து பல மாதங்களாக இதை குறித்து நான் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல நிர்வாகம் இங்கு வர வேண்டும். ஆஹ் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடைக்கால நிர்வாகம் தான். அவங்களால வந்து பாத்தீங்கன்னா சில முடிவுகளை துணிந்து எடுக்க முடியாது. எனவே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நீதிபதி ஐயாவுடைய நிர்வாகத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபிமானியாக இருந்தாலும் அவருடைய நிர்வாகம் தொடரக்கூடாது என்பதுல நான் என்ன பண்ணேன், உறுதியா தான் இருந்தேன். அதாவது மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு நிர்வாகம் இங்க வரணும்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அது கண்டிப்பாக திருமண்டலத்துக்கு வேணும். ஆனால் இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் வருது. பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி அவசரமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேர்தலை குறித்து சில வாக்குமூலங்கள் கூட நீங்க சொல்ல எடுத்துக்கலாம். இதை நான் சொல்ல விரும்புகிறேன். காரணம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு மாதத்திற்கு மேலாக, அதாவது இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலைமை வேறாக மாறிவிட்டது. அதற்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கல்வெட்டு, அந்த கல்வெட்டு வந்ததுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா ஆஹ் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், நீதிபதி ஐயாவுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், முற்றிலுமாக மாறிவிட்டது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல நிர்வாகம் இங்கு இங்கு வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, இல்லை நாங்களும் நல்லவர்கள் இல்லை, நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்ப்பது போல இல்லை, நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவதற்காக தான் இங்க வரேன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு அணியினர் நிரூபித்த பிறகு ஐயா என்ன பண்றாங்க, இங்க இருந்து சென்று விட வேண்டும், எனக்கு வேண்டாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகம் தவறாக இருந்தார்கள், இவர்களும் வந்து தவறாகத்தான் இருக்காங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா நான் விட்டு விட்டு செல்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்த நேரத்துல தான் நான் ஐயாவை தொடர்பு கொண்டு ஆஹ் கிட்டத்தட்ட இரண்டு முறை, அதாவது காலையில இங்கிருந்து கிளம்பி போவேன், ஐயாவை சந்திப்பேன், சாயங்காலம் என்ன பண்ணுவேன், கிளம்பி இங்க வந்துருவேன். அதற்கு பிறகு அதே மாதிரி இன்னொரு திருப்பியும் போய் கிட்டத்தட்ட ஒரு திருப்ப கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம், இன்னொரு திருப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் எனக்கு ஐயாட்ட பேசி இந்த இறுதிக்கட்ட தேர்தலை ஐயா நீங்க தயவு செய்து நடத்தி விட்டு தான் செல்ல வேண்டும். ஆஹ் உங்களுக்கு மன உளைச்சல்கள் இருந்தாலும் இங்கு நடக்கின்ற செயல்கள் உங்களை அதிகமாக காயப்படுத்தினாலும் நீங்கள் பார்ப்பது இரண்டு பேர் மூன்று பேர் தான். ஆனா இதை தாண்டி ஏராளமான நபர்கள் இருக்காங்க. தயவு செய்து அவர்களுக்காகவாது நீங்க என்ன பண்ணணும், இந்த தேர்தல் நடத்தி விட வேண்டும். இந்த திருமண்டலம் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளது. இந்த திருமண்டலத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன்கள் செலுத்த வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி நான் என்ன பண்ண சொன்னேன். ஐயா அதை ஏற்றுக்கொண்டு தான் பாத்தீங்கன்னா கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஐயா இங்க வந்ததும் நான் சொன்ன பிறகுதான் வந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து ஐயாவை சென்று சந்திக்கும் பொழுது அவங்க வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு டேட்டும் இல்லை, எனக்கு விருப்பமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் அதுக்கப்புறம் பேச வைத்து புரிய வைத்து அப்ப நான் என்ன பண்றேன்னா முதல்ல வந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலதான் வருவேன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பதிமூணாம் தேதி வந்தார்கள். வந்து விட்டு நான் சொன்னேன், இந்த திருமண்டலத்தின் ஆரம்ப வருடத்தின் ஆரம்ப நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தின் தலைவராக இருக்கிற வைத்து தான் நடக்கும் சொன்னதுக்கு பிறகு தான் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு. மூன்றாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேயர் மீட்டிங் வைக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு சும்மா ஒரு தகவலை சொல்லிட்டு ஒரு டீம் மட்டும் என்ன பண்றாங்க, அதாவது திருமண்டல அலுவலகத்திலே ரெண்டு டீம் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நடத்துறாங்க. அதுல வந்து ஐயா கலந்துக்கொள்ள, அது போல முக்கியமான நிர்வாகிகள் கலந்து கொள்ள, அன்பர்தாஸ் அவர்கள் மட்டும் தான் கலந்துக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சுது. ஸோ அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க ஆரம்பித்து வைக்கணும்னு சொன்னப்பதான் ஐயா என்ன பண்ணாங்க, சம்மதித்து வந்தார்கள். வந்து என்ன பண்ணாங்க, வேற ஒண்ணுமே செய்யல, சும்மா சிம்பிளா வந்துட்டு என்ன பண்ண ஒரு விசிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஐயாட்ட என்ன பர்சனலா என்ன கேட்டேன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருடத்துக்கு மேலாக எங்க என்ன பண்றேன்னா கல்வி நிலையங்கள்ல கல்வி நிறுவனங்கள்ல என்ன பண்றேன் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ இங்க வந்து கல்வி வந்து பார்த்தோன்னா கடுமையான நெருக்கடியில இருக்குது, ஆஹ் பின்னோக்கிய பாதையில் சென்று கொண்டிருக்கிறது ஐயா. அதனால தயவு செய்து இதையாவது முன்னேற்றுங்கள், கல்வியாவது நிலையங்களையாவது காப்பாற்றுங்கள், ஆசிரியர் பணிகளை என்ன பண்ணுங்க தயவு செய்து உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணேன் வேண்டி கொண்டு கேட்டுக்கொண்டேன். அப்ப ஐயா என்ன சொன்னாங்கன்னா, அப்ப இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு தீர்ப்பு வருது, அதை பார்த்து விட்டு நான் என்ன பண்றேன்னா வரேன்னு சொன்னாங்க. அது போல பாத்தீங்கன்னா தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த பிறகு நான் தான் முதல் ஆளா சொன்னேன், தேர்தல் நடத்துவதற்கு தடை இல்லை, ஆனால் அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன்ஸ் என்ன பண்ண சொன்னேன். அதாவது அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் தீர்ப்பின் நகல் வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், ஐயாவை தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட பொழுது ஐயாவிடமிருந்து தேர்தல் நடத்த போகிறேன் என்ற எந்த ஒரு வாக்குறுதியும் வாக்கும் வரவில்லை. தயவு செய்து நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் நான் ஐயாட்ட திரும்ப கேட்கேன், ஐயா அப்ப நீங்க வந்து எப்போ வரீங்கன்னு கேட்டேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புறப்பட்டு முப்பதாம் தேதி இங்க வரேன்னு சொல்றாங்க. காலையில ஒன்பது மணி பிளைட்டு, நான் என்ன பண்ண பதினோரு மணிக்கெல்லாம் இங்க வரேன்னு சொல்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் பேசிக்கலாம்னு சொல்றாங்க. நான் அப்போதே என்ன பண்ணேன், தொலைபேசியில கேட்டேன். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஐந்து வருடமாக இந்த சீனியாரிட்டி லிஸ்டே இல்லை, கம்ப்ளீட்டா என்ன பண்ணிட்டாங்க, அதை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா புதியவர்களை நிர்ணயம் செய்து, நான் வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அங்க மேனேஜரா இருக்கவங்க சரியில்லைன்னு சொல்லி நான் நிறைய திருப்ப சொல்லிட்டேன். எனவே புதியவர்களை அதுல நீங்க நியமனம் செய்து தயவு செய்து என்ன பண்ணுங்க, அந்த சீனியாரிட்டி லிஸ்ட் கண்டிப்பா போட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை வந்து நீங்கள் தேர்தலை நடத்தி சென்று விட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட்ல இருக்கும் பொழுது அனைவருக்கும் தெரியும் வண்ணம் ஒரு திறந்த புத்தகமாக இருக்கும் பொழுது யாராலும் தவறு செய்ய முடியாது, தயவு செய்து செய்யுங்கள் நான் சொன்னேன். கண்டிப்பாக நான் செய்து தருகிறேன்னு சொன்னாங்க. அப்பொழுதும் அவர் தேர்தலை குறித்து எதுவும் செய்ய சொல்லவில்லை, தேர்தல் இருப்பதாக சொல்லவே இல்லை. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க இங்க வர்றது, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி கிளம்பி முப்பதாம் தேதி வர்றது ரெண்டு விஷயத்துக்கு. ஒண்ணு வந்து ஆஹ் சம்பள பில்ல கையெழுத்து போடுறதுக்கு. அந்த முப்பதாம் தேதியை பாத்தீங்கன்னா மதிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா correspondence, I mean manager and correspondence meeting போட்டிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி ஓராம் தேதி வந்து பாத்தீங்கன்னா போப்ஸ் இன்ஜினியரிங் காலேஜோட இந்த கான்வொகேஷன் ஃபங்க்ஷன் இருக்கு. இந்த ரெண்டும் தான் அவங்க அஜெண்டால இருக்கு. தேர்தலை குறித்து எதுவும் இல்லை. ஏன்னா ஐயாவே சொல்லிட்டாங்க, தேர்தலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அதை நம்ம நிறைவேற்றி போடணும்னு சொல்லுவாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஐயா என்ன பண்ணாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி கிளம்பி முப்பதாம் தேதி வந்தாங்க. வானூர்தி நிலையத்துக்கு சென்று நானும் ஐயாவை வரவேற்றேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே என்ன பண்ணாங்க, நிறைய பேர் இருந்தாங்க, அவர்களும் சாட்சி. அதற்கு பிறகு நானும் பாத்தீங்கன்னா ஐயாவோட பயணம் செய்து நாசரேத் வந்தேன். பயண தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயா விட நான் ரொம்ப வலியுறுத்தி கேட்டுக்கொண்டேன், ஐயா தயவு செய்து இதை செய்து விடுங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் ஐயா என்ன பண்ணாங்க, கண்டிப்பா நாம் செஞ்சிருவோம், இது மட்டுமா செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்க. அது போல நாசரேத் அலுவலகத்துக்கு வந்தது அப்புறமும் பாத்தீங்கன்னா நான் அழுத்தி சில விஷயங்களை கேட்டுக்கொண்டேன். ஐயா என்ன பண்ணாங்க, கண்டிப்பா நான் செய்து தருகிறேன்னு சொன்னாங்க. அப்பவும் தேர்தலை குறித்து எதுவுமே சொல்லல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டு மணி வரைக்கும், இப்ப நான் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், சாப்பிட கூட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த சீனியாரிட்டி லிஸ்ட் ரொம்ப முக்கியம். ஐயாவும் சரி என்று சொன்னாங்க. அதாவது இந்த சீனியாரிட்டி லிஸ்ட் போடுறதுக்கு என்ன பண்ண, ரெண்டு பேரும் வந்து நான் என்ன பண்றேன், இன்சார்ஜா போடுறேன். அவங்க வந்து ஒரு பத்து பதினைந்து நாள் அதை என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. செய்து முடித்த பிறகு நமக்கு எப்படி அவைலபிலிட்டி இருக்குன்னு பார்த்து பண்ணுவோம். ஆனா வந்து அந்த அப்பாயின்மெண்ட் போடுறதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு கொஞ்சம் இது பண்ணல, உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் வந்து போடலாம்னு சொன்னாங்க. அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வந்து சீனியாரிட்டியை கண்டிப்பா போட்டுருன்னு சொன்னாங்க. தேர்தல் குறித்து அப்பமும் சொல்லவில்லை. அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தேர்தல் அதிகாரிகள் இருக்காங்க, இவர்களும் சாட்சி, அங்க இருக்கின்ற அலுவலக ஊழியர்களும் சாட்சி. ஆனால் மூன்று மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நிலைமை வேறாக மாறிவிட்டது. ஐயாவே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமா இருக்கு, நான் இப்போ கூட ரிசைன் பண்ணிட்டு போறான்னு பாக்குறேன்னு சொன்னாங்க. நான் ஐயா தயவு செய்து அதை செய்யாதீங்கன்னு சொன்னேன். நான் கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். அதற்கு பிறகு ஐயாவுடைய வாயிலே ஒரு வார்த்தை வந்தது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சற்று ஒரு பயம் கலந்த வார்த்தைன்னு சொல்லலாம். இப்போ ஒரு டீம் வர போறாங்க, அவங்க என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. கரெக்டா அது போல பாத்தீங்கன்னா மூன்று மணிக்கு போல வந்தாங்க ஒரு டீம். அதாவது அது வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருக்கும் அனுமதி இல்லை. பூட்டப்பட்டிருந்த அந்த கதவுகள் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்படுகிறது. நானா அப்ப சொன்னேன், அப்ப இரண்டு பேரை மட்டும் சந்தித்து பேசிவிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க அனுப்பி விடுங்கன்னு சொன்னேன். ஆனால் நான் அந்த இடத்துல இருந்து கொண்டிருந்தேன். என்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல என்ன பண்ணுங்க, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சதுக்கு அப்புறம் ஒரு டீமா வந்தாங்க. அண்ணன் எஸ் டி கே ராஜன் அண்ணன் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பே வந்தாங்க. உட்கார்ந்து ஒரு மூன்று மணிக்கு உட்கார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மணி வரைக்கும் ஐயாவை போட்டு என்ன பண்ணிட்டாங்க, புரட்டி எடுத்துட்டாங்க. நான் ஒரு கண்ணால் கண்ட சாட்சியாக நான் சொல்கிறேன், ஒரு அப்ரூவலா நான் சொல்றேன். இந்த அளவுக்கு ஒரு எழுபத்தைந்து வயது முதியவரை, அதாவது தன்னுடைய இருக்கையை விட்டு கூட எழுந்து செல்ல முடியாத அளவுக்கு, ஒரு இயற்கை உபாதை கூட அவங்க கழி கழிக்கிறதுக்கு எழுந்து செல்ல அனுமதிக்காத அளவுக்கு பாத்தீங்கன்னா சத்தம், அவ்வளவு சத்தம், மிரட்டுறாங்க. நான் உண்மையிலே மிரண்டு போனேன். இவர்கள் எப்படி வந்து பார்த்தோன்னா இப்பவுமே இப்படி மிரட்டும் பொழுது இவர்கள் ஆட்சிக்கு வந்தா எந்த அளவுக்கு வந்து ஒரு மிரட்டல் பாணியை கை கொள்வார்கள் என்பது நான் வந்து கண்ணால பார்த்தேன், கண்ணால பார்த்தேன், அதிர்ந்து போனேன். ஐயா எவ்வளவோ சொல்றாங்க, இல்லைங்க ஒரு சின்ன பிரச்சனை இருக்காது, நீங்க அதை தீர்த்துட்டு என்ன பண்ணுவோம் வைப்போம்னு சொன்னா கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கனியை நம்ம சாப்பிட போறோம்னா அது தானாக என்ன பண்ணும், அது கனிய வேண்டும். அப்பதான் அதோடைய அந்த கனியோடைய சுவை வந்து இனிமையாக இருக்கும். தடியால் அடித்து வைக்கோல் வைத்து இல்லைன்னா இந்த கார்பைட் வைத்து பழுக்கப்படுகிற இந்த மாம்பழங்கள் இருக்குல்ல, அதுதான் இது. இந்த தேர்தல் இவர்கள் கட்டாயப்படுத்தி ஐயாவை விசனப்படுத்தி அவரும் வேற வழி இல்லாம தான். நான் உண்மையிலே சொல்றேன், ஐயா வந்து உண்மையிலே ஒரு சட்டம் தெரிந்தவர். அதனால அந்த சட்டத்தை மீறி செல்வதற்கு அவருக்கு ஒரு சதவீதம் கூட விருப்பம் இல்லை. ஐயா வந்த முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி அஜெண்டாவில் தேர்தல் என்பது எங்கேயுமே இல்லை. அதற்கு பிறகு வேற வழி இல்லாம அப்ப என்ன பண்றாங்க, ஒரு அட்வொகேட் என்ன பண்றாங்க, ஒரு கிளாரிபிகேஷன் வாங்கிட்டு வந்து சொல்றாங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, சென்று ஒரு தனியார் ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் வாங்கணும். என்ன பண்றாங்க, தனியா ஒரு அட்வொகேட் என்ன பண்றாங்க, வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வைத்துக் கொண்டு வேற வழி இல்லாம கட்டாயத்தின் பேர்ல, அதாவது கழுத்தை பிடிச்சு நெரிச்சு என்ன பண்ணுவாங்க, வாக்குமூலம் வாங்குவாங்க பாத்தீங்களா, அது போல சொல்லப்போனா ஒரு பலவந்தப்படுத்தி என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. எனவே நிச்சயமாக இதில் இந்த தேர்தல் நடத்துவதில் ஐயாவுக்கு உடன்பாடு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய கணிப்பாக நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் பொய் என்றால் நீங்க அங்க இருக்கிற சிசிடிவி எல்லாத்தையும் நீங்க தயவு செய்து ஆராய வேண்டும். எல்லாரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதுக்காக தான் சொல்றேன், திருமண்டல மக்கள் நீங்கள் வந்து தயவு செய்து இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கூட்டமாக வந்து ஒரு தேர்தல் அதிகாரி மற்றும் ஒரு நிர்வாகியை இந்த அளவுக்கு மிரட்டி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அவர் வேண்டாம் என்று சொன்ன பிறகு எதுக்கு நடத்தணும்? அதுவும் பாத்தீங்கன்னா ஐயா வந்து சட்டம் தெரிந்தவர், அவர் சட்டத்தில் வல்லவர். அதனாலதான் பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இரண்டு நாட்கள்ல வைங்க, ஒரே நாள்ல வைங்கன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அவரை போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க. நானும் உள்ள இருந்து சத்தத்தை கேட்டுட்டு தான் இருந்தேன். அவ்வளவு கடுமையான விவாதம், அவ்வளவு கடுமையான விவாதம். சோ எனவே இது வந்து நிச்சயமாக கர்த்தருடைய திட்டத்தின்படி, தீர்மானத்தின்படி, முன்னாள் நீதிபதி அவருடைய நியமனத்தின்படி நடக்கின்ற தேர்தல் அல்ல. ஒரு கட்டாயத்தின் பேர்ல வேற வழி இல்லாம தான் வச்சிருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஐயாவும் விவரம் தெரிந்தவர், வர ஆறாம் தேதி வந்து ஒரு கேஸ் வருது. நிச்சயமாக அதுக்கும் பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய பிரச்சனை நடந்திருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாஸ்டேட்ல இருந்து இங்க என்ன பண்ணிருக்கு, நடந்த தவறுகள் வந்து கொண்டிருக்கிறது. சோ அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அந்த ஆறாம் தேதி நீதிமன்ற தீர்ப்புல வந்து எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. சோ எனவே ஐயா வந்து ரொம்ப டெக்னிக்கா என்ன பண்ணிருக்காங்க, பதினாறாம் தேதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, தள்ளி விட்டுருக்காங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகைகளோட பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வெளியிடாமல் ஒரு செய்தியாக மட்டும் வெளிவந்திருக்குது. ஆஹ் எனவே ஐயா வந்து இதுல எஸ்கேப் ஆக என்ன பண்றாங்க, முயற்சி செஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவர் ஒரு மனிதர், பாவமான ஒரு மனிதராக தான் தெரியுது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்ய முடியும் பாருங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த சமயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய தூண்டுதலின் பேர்லயோ யாருடைய ஆஹ் வழிகாட்டுதல் பேர்லயோ பேசலை. திருமண்டலத்துல என்ன நடக்கிறதோ அதுதான் பேசிட்டு இருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் குறிப்பாக எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அணியில சொல்றாங்க, டிஎஸ்எஃப் அணியின் கைக்கூலின்றாங்க. அப்போ உங் நீங்கள் யாருடைய கைக்கூலியாக இருந்தீர்கள் என்பது உலகம் அறியும். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல கிறிஸ்தவ திருமண்டலத்தில் திருமண்டலத்தை சாராத, நமது மதத்தை சாராத மணல் மாபியாக்களை கொண்டு நீங்கள் பின்னணியில் வந்து இங்க அரசியல் நடத்தவில்லையா? நான் பேசட்டுமா? அப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா கண்ணால் பார்த்தது, காதால் கேட்டது, ஒரு நீதிபதி மிரட்டப்பட்டிருக்கிறார். அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஆராய்ந்து என்ன பண்ணணும், நீங்க அது உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அது போல பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற எலெக்ஷன் ஆபீசர் ஒன் மற்றும் இரண்டு இவர்களை நீங்கள் கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும். ஒரு சாரார் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி பணிய வைத்து இந்த தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது ஜனநாயகத்துக்கும் நமது திருமண்டலத்துக்கும் ஏற்றது அல்ல. இதனால் நான் நிறைய மிரட்டப்பட்டாலும் எனக்கு உண்மை சொல்வதில் எந்த விதமான தயக்கமும் இல்லை.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.